கடவுள் என்பது என்ன? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். கடவுள் என்பது நடராஜரா, மகாவிஷ்ணுவா, சங்கு சக்கரதாரியா, ஆண்டாளா, லட்சுமியா? அங்கங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி என்பதுதான் அந்த கடவுள் விஷயம். மணல் துகள் உங்களுக்கும் எனக்கும் நடுவே இருக்கின்ற சக்தி மணல் துகள் அசஞ்சு இருக்கு. இதுதான் நடராஜருடைய டான்ஸ். தா தை தை தா தை தை தா தை தா தை தா. இந்த அசைவு தான் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நடனம் தான் நடராஜர் தரிசனம். நண்பர்களே, இந்த தரிசனத்தை பார்த்தபோது எனக்கு எதிரே இருக்கிறவருடைய உள்ளே இருக்கின்ற உயிர் சுருள் தெரிந்தது. அடாடா, இவர்